அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற தேசிய குழந்தைகள் அறிவியல் மாநாடு பற்றி பார்க்க போகிறோம். நாங்களும் இல்லம் தேடி கல்வியில் இருக்கும்போது தன்னார்வலர்கள் வந்து பிள்ளைங்கள ரெடி பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து நாங்கள் 2022இல் போனப்போ எடுத்தது. 2022இல் போனப்போ எங்களுக்கு எந்த மாதிரி ப்ரொசீஜரில் பண்ணணும் எதுவுமே தெரியாது. சும்மா ஒரு கட்டுரை மாதிரி எழுதிட்டு மட்டும்தான் போனோம். அதனால் எங்களுக்கு வந்து ஆறுதல் ப்ரைஸ் மட்டும்தான் கிடச்சிது. அடுத்த தடவை போகும்போது ப்ராஜெக்ட் எப்படிலாம் பண்ணணும், எந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸாம்பிளுக்குள்ள ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பார்த்து ப்ரொசீஜர் படி எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டு போனோம். இன்ட்ரோடக்ஷன்லேருந்து கரெக்டாக கன்க்ளூஷன் வர எல்லாமே கரெக்டாக பண்ணியிருந்தோம். இப்போது நீங்கள் பார்க்குற பிக்சர்ஸ் எல்லாமே 2022இல் 30வது குழந்தைகள் தேசிய அறிவியல் மாநாடு தான். அதில் உள்ள பிக்சர்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இதில் வந்து எங்களுக்கு ஆறுதல் ப்ரைஸ் மட்டும்தான் கிடச்சிது. ஆனாலுமே எங்கள் மாணவர்கள் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா கலெக்டர் சார் முன்னாடி பேசணும், கலெக்டர் சார் வந்து கை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு டைம் பாருடா, கலெக்டர் சாரை விட நம்ம வந்து சயின்டிஸ்டெல்லாம் போய் மீட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் சபதம் எடுத்தோம். அதே மாதிரியே நெக்ஸ்ட்டு டைம் நாங்கள் வின் பண்ணவும் செஞ்சோம். நாங்கள் எப்படி 31வது குழந்தைகள் தேசிய அறிவியல் மாநாட்டில் வின் பண்ணோம், அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணணும், எப்படி வந்து அந்த கட்டுரை ரெடி பண்ணணும், எப்படி சமர்ப்பிக்கணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட மாணவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அறிவியல் ஆர்வமாக இருந்தாங்கன்னா நீங்களும் தேசிய குழந்தைகள் அறிவியல் மாநாட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், அடுத்த தடவை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு எப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுதான் எங்கள் ப்ராஜெக்டோட ஃப்ரண்ட் பேஜு. இது வந்து பேப்பராக போட்டதுனால கலர் வந்து டிம்மாக இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நம்ம வந்து 31st National Children's Science Congress 2023 அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருக்கணும். நெக்ஸ்ட்டு மெயின் தீம், அடுத்ததாக சப் தீமு, அடுத்ததை வந்து டைட்டில் இருக்கணும். 2023இல் மெயின் தீம் என்னென்னா understanding ecosystem for health and wellbeing. Sub theme வந்து எது எடுத்திருந்தோம்னா technical innovation for ecosystem and health. நாங்கள் என்ன டைட்டில் சூஸ் பண்ணியிருந்தோம்னா a study on production of biodegradable and natural compostable plant covers, அதான் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு பிக்சரை பாருங்கள். நாங்கள் எது மூலயமா இந்த ப்ராடக்ட் வந்து கொண்டு வந்தோம் அப்படிங்கிறது இருக்கும். நாங்கள் இதில் பயன்படுத்தினது இந்த 4 பொருள் தான். பயோ வேஸ்டேஜ் வச்சு தான் நாங்கள் இந்த ப்ராடக்ட் வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து கோகோ பீட், அடுத்ததாக வந்து காய்ந்த இலைகள், அடுத்து மாட்டு சாணம், ஆட்டு புழுக்கை, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த ப்ராடக்ட் பண்ணோம். இந்த ப்ராஜெக்டை பொறுத்தவரை எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் தான் பண்ணணும். நம்ம கைட் பண்ணால் மட்டும் போதும். ஆனால் இவங்க சின்ன பசங்களாக இருக்கிறனால நம்ம ஹெல்ப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நாங்கள் வந்து வெளியில் வந்து ஊரில் கிடக்கிற ஆட்டு புழுக்கைகளை வந்து பிள்ளைங்க வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. நெக்ஸ்ட் வந்து மாட்டு சாணம் இருக்கிறத கலெக்ட் பண்ணாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஜிபிஎஸ் கேமரா மூலயமா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கணும். எடுத்து அதில் நம்ம வந்து லாஸ்ட்டாக ப்ராஜெக்டில் வந்து சப்மிஷனுக்கு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு காய்ந்த இலைத்தழைகள்லாம் பிறக்குறாங்க. கையில் வந்து க்ளவுஸ் போட முடியாதனால கவர் போட்டுட்டு தான் பிறக்குனாங்க.
இது பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் எதுக்காக பண்ணோம் அப்படின்னா, இது நர்சரி கார்டன்ஸ் எல்லாத்துலேயுமே பிளாஸ்டிக் கவர்ஸை வச்சு தான் நமக்கு வந்து செடிகள் எல்லாம் நடவு பண்ணி கொடுக்குறாங்க. அந்த பிளாஸ்டிக் கவர்ஸை வந்து மறுபடி நம்ம செடியை ஊண்டுனதுக்கு அப்புறமாவே திருப்பியும் கீழே எடுத்து நிலத்துல தான் போடுறோம். அப்படி போடும்போது மறுபடியும் சுற்றுச்சூழல் மாசடையத்தான் செய்யுது. நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறோங்கிற பேருக்கு மரம் செடிகளை வாங்கி வச்சுட்டு திருப்பியும் குப்பைகளை வந்து நிலத்திலே போடுறது மக்காமல் நிலத்தடி நீரையுமே நிலத்தையுமே பாதிக்கத்தான் செய்யுது. அதனால தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பண்ணோம். இந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு செஞ்சு முடிக்கிறதுக்கு அரௌண்ட் 1 மந்த் ஆச்சு. ஒவ்வொரு இதையுமே சேமித்ததுக்கு அப்புறமா நாங்கள் வந்து ஜிபிஎஸ் கேமராவில் ஃபோட்டோ எடுத்துருவோம். இது வந்து இலைத்தழைகள்லாம் எடுத்துகிட்டு வந்தப்போ எடுத்தது. இதை வந்து சிறு சிறு துகள்களாக்கணும், அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கவரில் போட்டு அதை வந்து நல்லா அழுத்துறது மூலயமா காய்ந்த இலைகள் எல்லாமே சின்ன சின்னதாக உடைய ஆரம்பிக்கும். இன்னும் ஃபைன் பவுடராக வேணும் அப்படின்னா நம்ம வந்து மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கிறலாம். இவங்க வந்து கையினாலேயே வச்சு நல்லா அமுக்கி ப்ரெஸ் பண்ணுறாங்க. ப்ரெஸ் பண்ணி துகள்களாக்குறாங்க குட்டி குட்டியாக. நார்மலாகவே இந்த காய்ந்த இலைகளை இயற்கை விவசாயத்தில் ஃபெர்டிலைசராக யூஸ் பண்ணுவோம். இது வந்து நமக்கு வந்து செடிகளுக்கு நிறைய தாது பொருட்களை வந்து அளிக்கும். செயற்கை உரங்களுக்கு மாற்றாக இதை பயன்படுத்துறது பூமிக்கு வந்து ரொம்பவே நல்லது தான். சுற்றுச்சூழலுக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காது. அடுத்ததாக வந்து தேங்காய் நார் கழிவுகள், இங்கிலீஷில் வந்து கோகோ பீட்னு சொல்லுவோம். இதுவுமே வந்து கொஞ்சம் நீள நீளமாக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே சிறு சிறு துகள்கள் ஆக்குறதுக்காக குட்டி குட்டியாக வந்து கட் பண்ண ஆரம்பித்தாங்க சிசரை வச்சு. இந்த வேலையெல்லாம் பண்ணுறது மற்ற குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. இவங்க வந்து ஜாலியாகவே பேசிக்கிட்டு கதை பேசிக்கிட்டே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சு. இப்படி அவங்களாவே செய்யும்போது அவங்களுக்கு இன்னுமே ஆர்வம் வந்து அதிகமாகும். அடுத்ததாக நம்ம காய வச்சுருந்த ஆட்டு புழுக்கையும் மாட்டு சாணங்களையும் இடிக்கிறதுக்கு ஆரம்பித்தாச்சு. ஒரு பையன் வந்து சட்டியை பிடிச்சிக்கிட்டான், இன்னொரு பையன் வந்து இடிக்க ஆரம்பிச்சிட்டான். இதை வந்து நம்ம மிக்சியில் போட முடியாதுங்கிறதுக்காக கையிலேயே யூஸ் பண்ணுறாங்க. இதை பெரிய லெவலில் பண்ணும்போது நம்ம அதுக்குன்னு ஒரு மிஷின்ஸை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது என்ன இவ்வளோ வேலையாக இருக்கே, எப்படி வந்து இதை பண்ணி நம்ம வந்து இதை சேலுக்கு கொண்டு வர்றது, எப்படி இதை சுற்றுச்சூழலுக்கு யூஸ்ஃபுல்லாக்குறதுன்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து 2 பீஸ் தான் பண்ணுறோம், சாம்பிளுக்காக பண்ணுறோம். அதனால தான் நம்ம கையினால் பண்ணுறோம். இதே வந்து நம்ம பெரிய லெவலில் பண்ணும்போது இதுக்குன்னு மிஷினரிஸ்லாம் வச்சு நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டும் அதிகமாக கிடைக்கும், நம்ம பூமிக்கும் நல்லது பண்ணது மாதிரி இருக்கும். எல்லா பொருட்களும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு அவங்கக்கிட்டே கேட்கலாம். நிதிஷ், வசந்த், எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் ரெடியா? என்னென்ன ரெடி பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
இது ஆட்டுப்புழுக்க
அதை என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க?
ஈக்குவல் ரேஷியோ எல்லாமே ஒரு டப்பால போட்டு வச்சிருக்கோம்.
சமமான அளவில் எடுத்து வச்சிருக்கிய. அது என்ன ஆட்டு புழுக்கையும் சாஃப்டாக இருக்குது?
அது நச்சிருக்கோம்.
சரி, அடுத்து ம்.
செம்மண். இது வந்து மாட்டு சாணம்.
ம். ம்.
இது வந்து இலை, காய்ந்த இலை தழைகளை வந்து பவுடர் பண்ணி வச்சிருக்கோம்.
ம். ம்.
இது வந்து கோகோ பீட்டு.
ம். தேங்காய் நார் கழிவு. ம். அதையும் வச்சுருக்கீங்க. எல்லாத்தையும் சமமான அளவில் எடுத்து வச்சுருக்கீங்க. இதை வந்து அடுத்து என்ன செய்ய போறீங்க?
இயற்கை மோல்டு.
இயற்கையாக மோல்டு செய்ய போகிறோம். தண்ணி மிக்ஸ் பண்ணி செஞ்சிடலாம். ஆ, very good. இப்போ மாணவர்கள் ரெண்டு பேரும் இயற்கை மோல்டு செய்கிறதுக்காக தயாராகிட்டாங்க. 5 பொருளையும் சமமான அளவு எடுத்து 5 பொருளையும் நல்லா கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துக்கிட்டாங்க. அதிகமாகவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. அதிகமாக தண்ணி ஊற்றிட்டா மோல்டு வந்து கொல கொலன்னு வந்துடும். அதனால் வராது, சரியாக வந்து மோல்டு வராது. அதனால் சரியான ரேஷியோவில் தான் தண்ணி ஊற்றணும். அதனால தான் அந்த பையன் கம்மியாக ஊற்றிக்கிட்டே இருக்கான். அடுத்ததாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த கலவையை வேஸ்ட்டான பாக்ஸில் வச்சு உள்ளே நல்லா அழுத்துறாங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா ஃபில் பண்ணிக்கிறாங்க. ஃபில் பண்ணி முடித்ததுக்கப்புறமா உள்ளாக்க விதை போடுறதுக்காக கவர் மாதிரியே இருக்கணும்ல, அதனால் விதை போடுறதுக்காக ஒரு குட்டி பாட்டில் ஒன்றை வச்சு ஃபுல்லாக சுற்றி வந்து நம்மளுக்கு அந்த கலவை எல்லாத்தையும் வச்சுருவாங்க. வச்சு முடித்ததுக்கப்புறம் நடுவில் வச்ச அந்த குட்டியான ஒரு மோல்டை வெளியில் எடுத்துருவாங்க. எடுத்த உடனே உள்ளாக்க வந்து ஒரு ஹோல் மாதிரி நமக்கு கிடைக்கும். அந்த ஹோல்குள்ளே வந்து விதைகளை போட்டு முளைக்க வச்சுக்கிறலாம். ஸ்டூடெண்ட்ஸாக இந்த மாதிரி செய்யணும்னு இல்லை, நீங்கள் வந்து உங்கள் ஊரில் உள்ள விவசாயிகளுக்கும் இந்த மாதிரி இதை சொல்லி கொடுக்கலாம். பிளாஸ்டிக் கவர்லேருந்து செடிகள் வாங்கிட்டு வராமல் நாற்றுகள் எல்லாத்தையுமே இதுலேயே விதைகளை போடுறது மூலயமா நம்ம வந்து கவரை வந்து பிரித்து வெளியில் போடணும்னு அவசியமே இல்லை. இந்த இயற்கையான உரையவே அப்படியே மண்ணில் வச்சு முளைக்க வச்சிடலாம். நமக்கு அதிகமான ஊட்டச்சத்துக்களும் அதிலேருந்து கிடைக்கும். ஏன்னா நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே இயற்கை உரம் தானே. மாட்டு சாணமாக இருக்கலாம், ஆட்டு புழுக்கையாக இருக்கலாம், செம்மண்ணாக இருக்கலாம், அதுக்கப்புறம் காய்ந்த இலைத்தழைகளாக இருக்கலாம். இது எல்லாமே நமக்கு வந்து இயற்கை உரம் தான். அதனால நம்மளுக்கு மண்ணுக்கு வந்து ரொம்பவே வளமும் கொடுக்கும். பாருங்கள், ஃபைனலாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. நான் சொன்னேன்ல குட்டியாக நடுவில் உள்ள வைப்பாங்க அப்படின்னு, அதுதான் இது. இப்போ வந்து எடுத்து காட்டுவாங்க பாருங்கள். நடுவில் வந்து ஒரு ஹோல் மாதிரி விழுகும்.
முன்னாடிலாம் நானுமே வந்து தோட்டங்களில் தான் போய் வாங்குவேன். செடிகள் எல்லாமே நர்சரி கார்டனில் வாங்கி பிளாஸ்டிக் கவரை திரும்பி வெளியில் எரியிற மாதிரி தான் இருந்துச்சு. அதை எரித்தாலும் காற்று மாசுபாடு ஏற்படுது. அதை மண்ணில் போட்டாலும் மண்ணுக்கு தீங்கு தான். அதனால இந்த டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த மோல்டு ரெண்டையுமே எடுத்துகிட்டு போய் நம்ம வெயிலில் காய வச்சிடலாம். இந்த இயற்கையாக தயாரிக்கப்பட்ட உரை காயிறதுக்கு ஒரு 5லேருந்து 6 நாட்கள் வரை ஆகலாம். அதுக்கு கூட கூட ஆகலாம். நீங்கள் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டீங்கன்னா கூடவே ஆகும். பாருங்கள், அழகாக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரியே குட்டி குட்டியாக நாங்கள் செஞ்சோம். ரெண்டு மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ராவும் செஞ்சு வச்சுருந்தோம். அதில் வந்து அடுத்ததாக விதைகள் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பசங்க விதைகள் தான் போட்டுட்ருக்காங்க. நம்ம செஞ்ச இயற்கை உரையில் மட்டும் இல்லை, பாலித்தீன் கவர்லான உரையிலையுமே விதைகள் போட்டோம். இயற்கை உரையில் போட்ட விதை வந்து முளைப்பு திறன் அதிகமாக இருக்கா, இல்லை பாலித்தீன் கவரில் போட்ட விதை வந்து முளைப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணோம். அதில் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நம்ம செஞ்ச இயற்கை உரையில் தான் சீக்கிரமாகவே முளைச்சிச்சு. எக்ஸ்ட்ரா பண்ண எல்லா உரைகள்லையுமே விதைகளை எல்லாமே போட்டோம். என்ன விதை போடுறோன்னா புங்கன் விதை தான் போடுறோம். புங்கன் விதை வந்து மேலே வந்து ஒரு ஓடு மாதிரி இருக்கும். அந்த ஓடை பிச்சுட்டு உள்ளே அவரை விதை மாதிரி இருக்கும். அந்த விதைகளை மட்டுமே தான் எடுத்து நம்ம உள்ளே வந்து முளைக்கிறதுக்காக போட்டோம். எல்லா செடிகளுமே நல்லாவே முளைச்சி வந்துச்சு. மற்ற செடி இரண்டு இதை மட்டும் நம்ம டெஸ்டிங்க்கு எடுத்துக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் ஸ்கூலில் போய் வச்சு பசங்க வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ராஜெக்ட் அப்படின்னு சொன்னோன்னே வெறும் கட்டுரை மாதிரி எழுதிட்டு போயிடலாம் அப்படின்லாம் கிடையாது. இதுக்குன்னு நிறைய ஆய்வுகள்லாம் பண்ணணும். ஆய்வில் வந்து ரெண்டு இது பண்ணோம். பகுப்பாய்வு மற்றும் கூர்நோக்கு அறிக்கையில் ரெண்டு பண்ணோம். ஒன்று வந்து நீர் உறிஞ்சும் தன்மை, ரெண்டாவது வந்து செடி வளரும் தன்மைன்னு ரெண்டு டெஸ்ட்டு பண்ணோம். அதில் நீர் உறிஞ்சும் தன்மை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நீர் உறிஞ்சும் தன்மையை டெஸ்ட் பண்ணுறதுக்காக நார்மலாக பாலித்தீன் கவரில் மணல் நிரப்பி அதில் வந்து நீரை வந்து ஊற்றி அதில் எப்படி வந்து நீரை வந்து உறிஞ்சுது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணோம். இதில் வந்து ஒரு டம்ளர் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அடுத்த டம்ளரில் கால்வாசி ஊற்றும் போதே தண்ணி வந்து மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் உறிஞ்ச முடியலை. இங்கே பார்த்தாலே தெரியும், 1.25 டம்ளருக்கு மேலே தண்ணியை வந்து அதனால் உறிஞ்ச முடியலை. ஆனால் நம்ம செஞ்ச இயற்கை உரையில் தண்ணியை வந்து உறிஞ்சி கீழே வந்து அனுப்பிக்கிட்டே இருக்குது. இதை வந்து நம்ம நிலத்துல வச்சாலுமே தண்ணியை வந்து வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். இதனால நமக்கு வந்து வேர் அழுகல் இந்த மாதிரி நோயெலாம் ஏற்படாது. நார்மலாக நம்ம வந்து அதிகமாக தண்ணி வந்து பாலித்தீன் கவரில் இருக்கும்போது கொடுத்துட்டோம்னா வேர் வந்து அழுகிரும், செடி வந்து நல்ல முளைப்பு திறன் இருக்காது. நம்ம வந்து இயற்கை உரையில் ஊற்றும் போது தண்ணியை பாருங்கள் வெளியில் ஏற்றிக்கிட்டே இருக்குது. உறிஞ்சியும் வச்சுக்கிறோம், தக்க வச்சுக்கிறவும் செய்யும், வெளியிலையும் ஏற்றும். தேவையில்லாத வாட்டர் வந்து வெளியில் ஏற்றிரும். இதனால நமக்கு செடியோட முளைப்பு திறனும் அதிகமாக இருக்கும். இதில் எப்பயும் போல் சொன்னது மாதிரி நிறைய வந்து கனிம வளங்கள் இருக்குது. இயற்கையாகவே உள்ள பொருட்கள் எல்லாமே போட்டதுனால பாருங்கள், தண்ணி வந்து நம்ம கீழே வெளியில் உறிஞ்சி வெளியில் அனுப்பிக்கிட்டே இருக்குது. கீழே ஓடுறது கூட உங்களுக்கு தெரியும் தட்டில்.
இந்த நீர் உறிஞ்சும் திறனை ஆராய்தல் அப்படிங்கிற டெஸ்ட் மூலயமா நம்மளோட இயற்கை உரை தான் செடிகளுக்கு நன்மை தரும் அப்படிங்கிறது இந்த டெஸ்ட் மூலயமா புலனாகுது. கிட்டத்தட்ட 2 டம்ளருக்கு மேலே நம்மளோட இயற்கை உரை வந்து நீரை உறிஞ்சி வச்சுக்கிச்சு. இந்த பிக்சரில் பாருங்கள், நல்லாவே விசிபிள் ஆகும். நம்மளோட இயற்கை உரை நீரை வந்து நல்லா உறிஞ்சிருச்சு. அடுத்த டெஸ்ட் என்னென்னா செடி வளரும் தன்மையை ஆராய்தல். இந்த இதில் வந்து 4 வகையை நாங்கள் டெஸ்ட் பண்ணோம். உரையோட வகை வந்து இயற்கை உரை, செயற்கை உரைன்னு ரெண்டாக எடுத்துக்கிட்டோம். செடிகளோட உயரம் வந்து எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் செயற்கை உரையில் 8 சென்டிமீட்டரும் எங்களோட இயற்கை உரையில் 10.3 சென்டிமீட்டரும் வளர்ந்துருந்துச்சு. இலைகளோட எண்ணிக்கை ரெண்டுலேயுமே 4 4ன்னு சேமாக இருந்துச்சு. முதல் இலையோட இலை வந்து இயற்கை உரையில் 3 சென்டிமீட்டரும் செயற்கை உரையில் 2 சென்டிமீட்டரும் இருந்துச்சு. இந்த டெஸ்ட் மூலயமா நம்மளோட இயற்கை உரை தான் திறன் வாய்ந்த உரை அப்படிங்கிறத அறியலாம். இது எல்லாத்தையுமே நாங்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவல் காம்படிஷனுக்கு கொண்டு போகும்போது சார்ட்டில் நல்லா கலர் பண்ணி வரைஞ்சி கொண்டு போனோம். அதை பார்த்து எல்லாருமே இம்ப்ரெஸ் ஆனாங்க. செடி வளர வச்சதை மட்டும் எடுத்துகிட்டு போக முடியலை, ஆனால் நம்ம செஞ்ச இயற்கை உரையை மட்டும் 2 இது எக்ஸாம்பிளுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தோம். இதுதான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராஜெக்ட் அப்போ நின்று எக்ஸ்பிளைன் பண்ணது. அடுத்ததாக வந்து சீஃப் கெஸ்ட் வந்திருந்தாங்க. சீஃப் கெஸ்ட்டுகிட்ட நம்மளோட பசங்க எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
விவசாயத்தில் புடாரிதி பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறாங்க. அது ஏன்னா கருப்பு நிற நாற்றங்கால் தோட்டத்துலேருந்து வாங்கிட்டு வர நர்சரி கார்டன்லேருந்து வாங்கிட்டு வரும்போது இது கவர்லேயே சார் வரும் பிளாஸ்டிக்கு. இது வாங்கிட்டு வரும்போது பிச்சு கீழே போட்டு.
ஃபைனலாக டிஸ்ட்ரிக்ட் லெவலாக வந்த 150 ப்ராஜெக்டில் செலக்ட் ஆன 10 ப்ராஜெக்டில் நாங்களும் ஒரு ப்ராஜெக்ட். செலக்ட் ஆன 10 ப்ராஜெக்டில் ஒரே ஒரு ப்ராஜெக்ட் தான் கவர்மெண்ட் ஸ்கூல், மற்ற எல்லாருமே ப்ரைவேட் ஸ்கூல். அதை நினைக்கும் போது எங்களுக்கே பெருமையாக இருக்குது. நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போய் பசங்களை வந்து முன்னேற்ற பாதையில் அழைச்சிட்டு போயிருக்கோன்னு என் மனசும் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
சிறந்த 10 ஆய்வு கட்டுரைகள் அடுத்த லெவல் ஜோனல் லெவல் நடக்கக்கூடிய, அதாவது நவம்பர் 5ஆம் தேதி நேரு நர்சிங் காலேஜ் திருநெல்வேலி வள்ளியூர் நடக்க இருக்கிறது. அதுக்கான தகவல் உங்களுக்கு தனியாக வழங்கப்படும். இந்த நிகழ்வு முடிந்த பிறகு வழங்கப்படும். இப்பொழுது வாசிக்கக்கூடிய 10 கட்டுரைகளும் யாரும் போயிட வேண்டாம். அந்த கைட் டீச்சர் அந்த குழந்தைங்களோட அங்க போட்டோ எடுக்க வேண்டியிருக்குது. இறுதியாக உங்களுக்கு நிறைய தகவல் சொல்ல வேண்டியிருக்குது. அதனால 10 பேர் யாரும் போயிட வேண்டாம், இருங்க, சரிங்களா? இப்பொழுது தமிழ், முதலில் தமிழ். அரசு மேல்நிலைப்பள்ளி மாடல் ஸ்கூல் ரெகுநாதபுரம். அரசு மாடல் மேல்நிலைப்பள்ளி, நல்ல பக்கத்துல கலப்படலாமே. அரசு மேல்நிலைப்பள்ளி ரெகுநாதபுரம், நிதிஷ் அண்ட் வசந்தா. வசந்த், நிதிஷ்.
அண்ட் வசந்த், இந்த ரெண்டு மாணவர்களும் நவம்பர் 5ஆம் தேதி கூடிய தமிழ் ஹமீதியா கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல், இவங்களும் நவம்பர் 5 கலந்துருக்காங்க. அடுத்தபடியாக
ஃபைனலி ப்ராஜெக்டில் வின் பண்ணியாச்சு. பசங்களும் ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட் டைம் வந்து கோல்டு மெடல் வாங்குறோங்க்கான்னு சொன்னாங்க. ஸ்கூலில் போய் எல்லார்ட்டையும் காட்டினோம். எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே நியூஸ் பேப்பர்லேயும் வந்துச்சு. அதுவே எங்களுக்கு பெரிய சாதனையாக தெரிஞ்சிச்சு. இது வரைக்கும் நாங்கள் நியூஸ் பேப்பரில் எதுலேயுமே வந்ததில்லை. இதே மாதிரி நீங்களும் தேசிய குழந்தைகள் அறிவியல் மாநாட்டில் பங்கு பெறணும்னு நினச்சிங்கன்னா, இந்த வருஷம் நடக்கிற தேசிய குழந்தைகள் அறிவியல் மாநாட்டுக்கு உங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் பங்கு பெற செய்யுங்க, வெற்றி அடையுங்க. வாழ்த்துக்கள், நன்றி. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இதில் செலக்ட் ஆகி நெக்ஸ்ட் லெவல் ஜோனல் லெவலுக்கு திருநெல்வேலிக்கு பசங்களை கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே வந்து எங்களால் ப்ரைஸ் வின் பண்ண முடியல. இருந்தாலும் நாங்கள் சொன்ன மாதிரி சயின்டிஸ்ட்டை மீட் பண்ண வச்சாச்சு. இவங்க தான் இஸ்ரோ சயின்டிஸ்ட் சசிகுமார் சார். இவங்கள்ட்ட வந்து நிறைய கொஸ்டின் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாங்க சந்திராயன் ரிலேட்டடாக. எல்லா கொஸ்டின்ஸுக்குமே சார் பொறுமையாக பதில் சொன்னாங்க. இந்த ப்ரீசியஸ் மொமெண்ட் கிடச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.